Hi guys, welcome or welcome back to Sarmila Lifestyle channel. So நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட குர்த்தி கலெக்ஷன் வீடியோ தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ நான் டென்த்து படிக்கும் போதுலேருந்து தீபாவளி, பொங்கல், பர்த்டே இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக எடுப்பேன். ஸோ அந்த குர்த்திஸ்லாம் நான் இன்னும் வர வச்சிருக்கேன். ஸோ அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும், நீங்க பாக்குறதுக்குமே ஈஸியா இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் என்னோட குர்த்தி கலெக்ஷனை பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட குர்த்தி கலெக்ஷன் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் குர்த்தி நான் இதை வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வியர் பண்ணியிருக்கேன், ரெண்டு மூணு தடவை போட்டிருக்கேன். ஸோ இப்போவும் இதை போட்டிருக்கேன் நான். ஸோ இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் குர்த்தி. இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து தீபாவளிக்கு எடுத்தேன். எப்போ தீபாவளின்னு பார்த்தீங்கன்னா நான் டென்த்து படிக்கும்போது எடுத்தேன் ட்ரெஸ் இது. ஸோ நான் டென்த்து படிக்கும் போதுல எடுத்த அந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேண்டு ஷால் உண்டு, பட் நான் வந்து உங்களுக்கு டாப் மட்டும் காமிக்கிறேன். ஸோ இதுதான் அந்த குர்த்தி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் தான் எடுப்பேன். ஸோ பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு மாதிரி மாடல், சைடு இந்த இந்த மாதிரி இருக்கும். ஸோ பாருங்க, ரொம்பவே சூப்பரான ட்ரெஸ்ஸு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் முதல்ல இந்த மாதிரி தான் எடுப்பேன் ட்ரெஸ்ஸு. மோஸ்ட்லி மோஸ்ட்டாகவே இந்த மாதிரி தான் என்கிட்ட ட்ரெஸ் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு ரொம்பவே சூப்பராக இருக்கும், எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் இப்போ ரீசெண்டாக கூட இந்த ட்ரெஸ்ஸை வந்து வேர் பண்ணேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் எடுப்பீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த டைமில் யாருமே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போடுறதில்ல. ஸோ இது வந்து நான் அப்போ எடுத்தது, டென்த்து படிக்கும்போது எடுத்தது. டென்த்து படிச்சோம்ல என்னோட காலேஜ் டென்த்து படிக்கும்போது ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கலர் ட்ரெஸ் போட்டு வர சொன்னாங்க தீபாவளிக்கு. ஸோ அப்போ வந்து நான் இதை போட்டுட்டு போனேன். ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரிட்டியான ஒரு கலர். இந்த மாதிரி கலர்லாம் இப்போ கிடைக்கிறதே கிடையாது. ஸோ இது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ நெக்ஸ்ட் ட்ரெஸ்ஸை பார்த்துடலாம். ஸோ நெக்ஸ்ட் குர்த்தி பார்த்தீங்கன்னா இது இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு கலர் சேர்ந்தது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து நான் டுவெல்த்து படிக்கும் போதுல என்னோட பர்த்டேக்கு எடுத்தது. ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி நான் எடுத்த ட்ரெஸ்ஸு எல்லாமே இந்த மாதிரி மாடலாக தாங்க இருக்கும். பாருங்க, கீழே வந்து இதில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே அந்த மாதிரி, அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் மாடல் மாதிரி, ஓப்பன் கோட் மாடல் மாதிரி. அதுக்கப்புறம் அதில் வந்து இந்த மாதிரி முத்துலாம் தொங்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி பார்டர். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் வந்து பர்த்டேக்கெலாம் முதல்ல ட்ரெஸ் இந்த மாதிரி தான் எடுப்பேன். இப்போதான் இந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி யா இப்போ வந்து யார் இந்த மாதிரி போடுறா? யாருமே போடுறதில்ல, எல்லாமே மாடலாக தான் போடுறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே பிடிக்கும் எனக்கு. இந்த ட்ரெஸ் எல்லாமே நான் வந்து இப்போ இப்போ தான் ரீசெண்டாக போட்டுட்ருக்கேன். ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன், என்னோட பர்த்டே அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் ரீசெண்டாக நான் போட்டுட்ருக்கேன். ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ இதுவுமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை பார்த்தீங்கன்னா டுவெல்த்து படிக்கும்போது எடுத்தது. ஸோ இதை வந்து நான் இன்னுமே அப்படியே வச்சுருக்கேன் இந்த ட்ரெஸ்ஸை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாகவே என்கிட்ட இருக்கிற ட்ரெஸ் கலெக்ஷனில் ப்ளூ, அதுக்கப்புறம் ரோஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு, இது மட்டும்தான் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ட்ரெஸ்ஸை பார்க்கலாம். நெக்ஸ்ட் ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா என்னோட மோஸ்டான ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பிங்க் கலர் சூப்பராக இருக்குங்க. பிங்க் அண்ட் கோல்டு கலர், பஞ்சு மிட்டாய் கலர் கிடையாது, ஒரு மாதிரி பிங்க், லைட் பிங்க் கலரில். இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு லெவல்த்து லெவல்த்து படிக்கச்சுல இந்த ட்ரெஸ்ஸு வந்து பொங்கலுக்கு எடுத்தோம். ஸோ பாருங்க, இதுவும் அந்த மாதிரி தான் மாடல். மேலே வந்து இந்த மாதிரி கழுத்தில் வந்து மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது மேலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி மாடல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்க, அப்போல்லாம் நான் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் நிறைய எடுத்து எடுத்து வைப்பேன். இப்போ தான் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸே எடுக்கிறது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாகவே ட்ரெஸ்ஸே எடுக்கிறது கிடையாது. ஏதாவது ஃபங்க்ஷன் டைமுக்கு அந்த மாதிரி தான் எடுப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் வந்து லெவல்த்து படிக்கச்சில்ல என்னோட பொங்கலுக்கு எடுத்தேன். அப்போ காலேஜில் என்ன சொல்லிட்டாங்கன்னா ட்ரெஸ்ஸு ஸ்கூலில் ஸ்கூலில் வந்து ட்ரெஸ் போட்டு வர சொன்னாங்க, கலர் ட்ரெஸ்ஸு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கையை பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அப்போ வந்து இந்த கோல்டு கலரில் துணி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா கடையில் ட்ரெஸ் எடுக்கும் போதில் ஆஃப் ஹேண்டாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் கடையில் போய் துணி எடுத்துகிட்டு வந்து கோல்டு கலரில் நாங்களே ஸ்டிச் பண்ணோம் இந்த மாதிரி பார்டர் வச்சு. ஸோ இது வந்து என்னோடய ஃபேவரட் ட்ரெஸ்ஸுன்னு சொல்லலாம். இது வந்து எல்லாமே என்னோட மெமோரிஸ். நான் வந்து படிக்கும் போதுல டென்த்து லெவல்த்து டுவெல்த்து படிக்கும் போதுல எடுத்த ட்ரெஸ் இதெல்லாம் ரொம்பவே சூப்பரான ஒன்று. இதுவுமே எனக்கு ரொம்பவே ஃபேவரெட்டுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு நீங்களும் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் ட்ரெஸ் பார்க்கலாம். ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் டுவெல்த்து படிக்கும் போச்சுல தீபாவளிக்கு எடுத்தது. ஸோ இதுதான் அந்த ட்ரெஸ்ஸு. ஸோ இது வந்து ப்ளூ கலர் தான். இது வந்து காலர் வச்ச ட்ரெஸ்ஸு. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து டுவெல்த்து படிக்கும் போதுல தான் காலர் வச்ச ட்ரெஸ்ஸே எடுத்து இந்த ட்ரெஸ் தான் எடுத்தேன். எடுத்து போட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி இந்த மாதிரி மாடல் உள்ள ட்ரெஸ்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜுவல்ஸ் எதுவுமே போடவே தேவையில்லை. சும்மா இதுவே ஒரு மாடல் மாதிரி தான் இருக்கு பாருங்களேன். ஜுவல்ஸ் எதுவுமே நம்ம வியர் பண்ணவே வேண்டாம். ஸோ பார்த்தீங்கன்னா பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த நடுவில் உள்ள இந்த கல்லுலாம் இருக்குல்ல, இது எதுவுமே உதிரவே இல்லை பாருங்க. எத்தனை வருஷம் ஆயிட்டு, ஃபைவ் இயர்ஸ் கிட்ட ஆயிட்டு, ஆனால் இது எதுவுமே போகவே இல்லை, அப்படியே இருக்கு.
பார்த்தீங்கன்னா ரொம்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பிளெயினாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சைடு இந்த மாதிரி மாடல். ஸோ இந்த மாதிரி மாடல் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். கீழே வந்து இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு லாங் சுடின்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். என்னோட ட்ரெஸ்ஸு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து நான் அப்போல்லாம் லெவல்த்து டுவெல்த்து டென்த்து படிக்கும் எல்லாத்தையுமே ரசித்து ரசித்து எடுத்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரெஸ் தான். ஸோ மோஸ்ட்டாகவே ப்ளூ கலர் தான் நான் நிறைய வச்சுருப்பேன். ஸோ இதுவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இது பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனோட மேரேஜ் மேரேஜ் என்கேஜ்மெண்ட் அப்போ எடுத்தது இந்த ட்ரெஸ்ஸு. என்கேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து படிக்கும் போதுல என்கேஜ்மெண்ட் வச்சாங்க. ஸோ அப்போ எடுத்த ட்ரெஸ் தான் இது. இதுவும் இந்த மாதிரி கழுத்தில் வந்து மாடல் வந்திருக்கும். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கெலாம் நம்ம வந்து ஜுவல்ஸ்லாம் வேர் பண்ணவே தேவையில்லை. இதுவே ஒரு ஜுவல்ஸ் மாதிரி தான் இருக்குது, போட்டாலே நமக்கு தெரியும். ஸோ பாருங்கள், இதுவும் இந்த மாதிரி மாடல் தான். அப்புறம் கீழே இந்த மாதிரி மாடல் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது வந்து இந்த மாதிரி கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி இலை ஷேப்பு இந்த மாதிரி மாடல். அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரெட்டு கிடையாது, ஒரு மாதிரி அரக்கு கலர் ட்ரெஸ்ஸு. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் நிறைய ட்ரெஸ்ஸு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி எடுத்து வைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி யாராவது எடுத்து வச்சுருந்தீங்க, நான் வந்து இன்னும் வர வச்சுருக்கேன் இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரே ஒரு ட்ரெஸ் இருக்குது. ஸோ அதே வந்து நம்ம பார்த்துடலாம். மீதி ட்ரெஸ் எல்லாம் இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ இன்னொரு இந்த ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும் பார்த்துடலாம். அண்ட் ஃபைனலாக ஒரே ஒரு ட்ரெஸ் இருக்குது. ஸோ அந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் இந்த மாடல். இதை பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்குது இந்த மாடல். இது பார்த்தீங்கன்னா நான் டென்த்து படிக்கும் போச்சுல எங்கள் அண்ணனோட மேரேஜ். எனக்கு மொத்தம் ரெண்டு அண்ணன் இருக்காங்க. ஸோ அந்த அண்ணனோட மேரேஜ்க்கு ஒரு மே ஒரு அண்ணன் மேரேஜுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வந்து ஃபுல் ஹேண்டில் வரும் இந்த ட்ரெஸ்ஸு. உங்களை பார்த்தாலே தெரியும் இது வந்து ஃபுல் ஹேண்டு. ஸோ இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் மேரேஜ் அப்போ போட்டது. அதுக்கப்புறம் இந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து வேர் பண்ணல, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டேன், அதுக்கப்புறம் போடவே இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோட் மாடலில் வந்திருக்கும் நடுவில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி மாடல். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் ட்ரெஸ்ஸோட ஃபுல் பிக் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரோஸ் கலர் கோல்டு, அதுக்கப்புறம் ஒரு மாதிரி லைட் கலரில் ஒயிட் கலர் சேர்ந்துருக்கு. ரொம்பவே சூப்பரான ட்ரெஸ்ஸு தான்.
ஸோ என்கிட்ட இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி ட்ரெஸ் தான் நான் வந்து முதல்ல எடுப்பேன். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறது கிடையாது, சும்மா நார்மலாக டாப்ஸ் அந்த மாதிரி தான் எடுக்கும். ஆனால் இந்த ட்ரெஸ்லாம் நான் வந்து அப்படியே மெமரபுளாக வச்சுருக்கேன். எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ போட்டால் கூட அட்ராக்டிவாக இருக்கும். ஏதாவது நம்ம ஃபங்க்ஷனுக்கு போனால் இதை மட்டும் போட்டோம்னாலே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன இன்னும் இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.